இன்று ஜூலை 28, 2024. 1983ஆம் ஆண்டு ஜூலை இறுதி வாரத்திலே தான் நாங்கள் இன்றைக்கு கருப்பு ஜூலை என்று அனுஷ்டிக்கிற தமிழ் மக்களுக்கு எதிரான வன்முறை நிகழ்ந்தது. இதனை வருடா வருடம் நாங்கள் கருப்பு ஜூலை என்று சொல்லி அனுஷ்டித்துக் கொண்டு வருகிறோம். ஏனென்றால் இந்த நாட்களிலே தான் மிக பெரும் தொகையான மக்கள் கொல்லப்பட்டார்கள். 50ஆம் ஆண்டுகளிலே, 70ஆம் ஆண்டுகளிலே, 80ஆம் ஆண்டுகளிலே பல்வேறு சமயங்களிலே தமிழ் மக்களுக்கு எதிரான வன்முறைகள் இலங்கையின் தென்பகுதியிலே இடம்பெற்றிருந்தாலும் கூட 83 ஜூலையிலே நடந்ததை போன்ற அளவுக்கு மற்ற தருணங்களிலே நடைபெறவில்லை. ஆனால் இந்த எல்லா சமயங்களிலேயும் ஒரு குறித்த நிகழ்ச்சி நிரல் பெருமளவிலே அரச ஆதரவோடு அரங்கேற்றப்பட்டது. அதுதான் தமிழ் மக்களுடைய பொருளாதாரத்தை சீர்குலைக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிகழ்ச்சி நிரல். தமிழ் மக்கள் நாட்டினுடைய பொருளாதாரத்தை கட்டி வைத்திருக்கிறார்கள். அவர்கள்தான் அதனை கட்டுக்கோப்பாக தங்களுடைய கைப்பிடிக்குள்ளே வைத்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு நினைப்பு சிங்கள மக்கள் மத்தியிலே இருந்து வந்திருக்கிறது. அதை தூண்டிவிட்டு அப்படியாக நாட்டினுடைய பொருளாதாரம் இவர்களுடைய கையிலே இருக்கக்கூடாது, அது பெரும்பான்மை இனத்தவர் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு நினைப்போடு தொடர்ச்சியாக இந்த வன்முறைகளிலெல்லாம் கடைகள் எரிக்கப்பட்டன, வர்த்தகர்கள் கொல்லப்பட்டார்கள். அப்படியான ஒரு நிகழ்ச்சிகள் மிக செம்மையாக நடந்தேறினார்கள். அப்படியாக செய்து தங்களுடைய பொருளாதாரத்தை இன்றைக்கு சீரழித்து விட்டார்கள். இன்றைக்கு ஜூலை 28 மத்தியானம் 3 மணிக்கு தந்தை செல்வா நினைவு அரங்கிலே யாழ் வணிகர் கழகமும் வேறு பல பொது அமைப்புகள், தொழில் சம்பந்தமான அமைப்புகள், கூட்டுறவு சங்கங்கள் இணைந்து கருப்பு ஜூலை நினைவேந்தல் ஒன்றை நிகழ்த்துகிறார்கள். இதிலே வந்து கலந்து கொள்ளுமாறு யாழ்ப்பாணத்திலே கிளிநொச்சியிலே வாழுகிற அன்பர்களை அன்போடு அழைக்கிறோம். அப்படியாக நீங்கள் வந்து கலந்து இந்த நினைவேந்தலை ஒரு உணர்வு பூர்வமான விடயமாக உலகுக்கு அறிவிப்பது சால சிறந்தது. இந்த காலத்திலே இதை செய்ய வேண்டியது. விசேஷமாக பொருளாதார சிக்கலிலே மாட்டியிருக்கிற இலங்கை எப்படியாக தன்னுடைய சொந்த பொருளாதாரத்தையே அரச உதவியோடு அளித்தளித்து வந்து இன்றைக்கு இந்த நிலைக்கு வந்திருக்கிறார்கள் என்பதை எடுத்து காட்டுவதான ஒரு நிகழ்வாக இது இருக்கும். எங்களுடைய மக்களிலே பலர் உயிர்களை இழந்தார்கள், உடைமைகளை இழந்தார்கள், பொருளாதாரத்தை சிதைத்தார்கள். ஆகவே இதை நினைவு கூறுகிற இந்த நிகழ்விலே விசேட பேச்சாளர் ஒருவர் மட்டக்களப்பில் இருந்து சாணக்கியன் ராசமாணிக்கம் வருகிறார். அத்தோடு வேறு பலரும் இந்த நிகழ்விலே உரையாற்றுவார்கள். பெருந்திரளாக வந்து யாழ் மக்கள் இதிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்பாக கேட்டுக்கொள்கிறோம்.